சமகாலத்தில் தமிழ் தேசியம் பேசுறவன் எல்லாம்
அது என்ன?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா? அப்படின்னா காதுல சொல்லு. சொல்லலைன்னா என் தலை வெடிச்சிரும்டா, சொல்லு.
சமகாலத்தில் தமிழ் தேசியம் பேசுறவன் எல்லாம் கருணாநிதி வீட்டு கக்குஸ் கழுவி கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கான்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
நீங்க என்ன போலையா?
போச்சு போயிடுறோம்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
நாட்டில் என்ன பிரச்சனை நடந்து கொண்டிருந்தாலும் நாம விளம்பரம் செய்கிறது நிறுத்தவே கூடாது என்பதில் அப்பனும் மகனும் குறியாக இருக்கிறார்கள்.
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வீடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படியா.
ஏன் உனக்கு இந்த வேலை?
ஒரு விளம்பரம்.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
தமிழகத்துல எல்லாத்தையும் கிழிச்சாச்சான், இந்திய அளவிலையும் கிழிச்சாச்சான். ஆப்பிரிக்காவில் போய் டன்சானியாவில் இருக்கக்கூடிய அந்த பழங்குடி மக்கள் வந்து ஸ்டாலினை கொண்டாடுகிறார்கள்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
ஆனா கடல் கடந்து நம்மளுடைய முதலமைச்சர் ஒருத்தன் பாராட்டுறான் அப்படின்னா தமிழராகி நமக்கெல்லாம் வந்து பெருமை இல்லையா?
மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை
அப்படின்னு நம்ம எல்லாம் ப்ரௌடு மொமெண்டா அதை நினைச்சு பார்க்கும்போது கீழே வந்து ஒருத்தன் கமெண்ட் போடுறான், இது ஃபேக்குன்னு.
மாதிரி எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல்.
இவ்வளவு கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. இல்லைன்னா ஒரே வீட்டுல பதினஞ்சு வருஷமா இருந்துகிட்டு அந்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு வாழ முடியுமா?
என்னன்னு விசாரிச்சு பார்த்தா ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய இந்த ட்ரைப்ஸ் ஆன்லைன்ல நம்மளுடைய புகைப்படத்தை அப்லோட் பண்ணி அந்த புகைப்படத்துக்கு கீழே பிறந்த நாள்ல பிறந்த நாள் happy birthday to Sattai Duraimurugan, happy birthday to Sunny Leone, அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்க்ல போய் நாலாயிரம் ரூபாய் பணத்தை கட்டிட்டோம்னா யாரா இருந்தாலும் வாழ்த்துவாங்களாம்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அப்படி நாலாயிரம் ஓவாவை கட்டி முதலமைச்சர் ஸ்டாலினுடைய போட்டோவை அப்லோட் பண்ண உடனே அவன் அங்கே அதை பிரிண்ட் போட்டு வச்சுக்கிட்டு ஆடி
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
இவங்களுக்கு மானம், வெக்கம், சூடு, சொரண, ரோஷம் எதுவுமே இருக்காதுன்ற ஒரு பக்கம்.
இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன்.
இப்படித்தான் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாலினுக்கு கென்டக்கி கர்னல் என்கிற விருதை கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் விளம்பரம், கென்டக்கி கர்னல் stalin.
ஏன்னா இங்க அவர் சிறப்பா செயல்படுறார். யாரு இவர் சிறப்பா செயல்படுறாருன்னு சொல்லி கெண்டக்கி கர்னல், இவர் கெண்டக்கி கர்னல் கிடையாது, விடுங்க.
அது என்னடா கென்டக்கி கர்னல் அப்படின்னு பார்த்தா,
அந்த கெண்டக்கி அப்படிங்கிறது வந்து இந்த கெண்டக்கி ஃப்ரைட் சிக்கன் கேஎஃப்சி இருக்கு இல்லையா, அந்த கேஎஃப்சி இருக்கக்கூடிய ஒரு நகரம்.
ஒருத்தன் அவனுடைய வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல நாய்க்கு இந்த கென்டக்கி கர்னல் பட்டத்தை வாங்கி கொடுத்துருக்கான்.
இந்த பொழப்பு தேவையா? இப்படித்தாயா ஏற்கனவே வந்து ஈவேராவுக்கு யுனெஸ்கோ அவார்டு கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனீங்க, மாட்டிக்கிட்டீங்க.
தினம் இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
இப்படித்தான் இதே மாதிரி வந்து கருணாநிதி அவர்களுக்கு ஆஸ்திரியா நாட்டுல அவருடைய செயல்களை பாராட்டி தொண்ணூறு வயதுலயே எதுலயே வந்து அவருக்கு வந்து ஸ்டாம்ப் அடிச்சாங்க. அந்த ஸ்டாம்புக்கான செலவு பதினோராயிரம், அதுலயும் மாட்டிக்கிட்டியா?
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
கூச்சம் நாச்சம்லாம் கொஞ்சம் கூட இருக்காது. மானம் கட்டவங்க, கேடு கட்டவங்க.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்ட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்க கேளுங்க.
சோறு திங்க வேற
என்ன கேக்குற?
ஏய்,
தஞ்சாவூருக்கு stalin சென்ற பொழுது ஸ்டாலினுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த க விவசாயிகள் அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தஞ்சாவூர்ல இருக்கிற விவசாயிகளை வந்து உன்னால சமாளிக்கிறதுக்கு துப்பு இல்லை, வக்கு இல்லை, காவல்துறையை பயன்படுத்துற நீ உன்னை டான்சானியால கொண்டாடுறாங்களா? எதற்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு?
பாஸ், அவங்க உங்களை கலாய்க்கிறது எனக்கு கோபமா வருது பாஸ்.
அது சிரிச்சின்னு தான் சொல்லுவியா?
அப்போ நீங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய இந்த கொத்தடிமைகளுக்கு வெறும் இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு வெளிநாட்டு ஆட்டக்காரனுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுக்குற.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
நீங்க பண்ற கோமாளித்தனத்தெல்லாம் முட்டு கொடுக்கறது உள்ளூர் கோமாளிங்க, உள்ளூர் கொத்தடிமைங்க, உள்ளூர் ஆட்டக்காரங்க. நீங்க பண்ற இந்த கிறுக்குத்தனத்தெல்லாம் முட்டு கொடுக்கறது உள்ளூர் கொத்தடிமை கூத்தாடிகள். அப்ப அவனுங்களுக்கெல்லாம் நீ வெறும் இருநூறு ரூபாயை கொடுத்துட்டு அந்த வெளிநாட்டு ஆட்டக்காரனுக்கு நாலாயிரம் கொடுக்கறனாக்க சமத்துவம் எங்கேயா போச்சு?
எல்லாரும் உடன் திறப்பே உடன் திறப்பே வேலை வாங்குவாங்க சார். அதை செய் இதை செய் அதை பண்ணி இதை பண்ணுன்னு எல்லாருக்கும் ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க சார். எல்லாம் எனக்கு மட்டும் ஒரு இரநூறு ரூபாய் சார் கொடுப்பாங்க. ஏதெல்லாம் இடிச்சு வாய பாருங்க, இச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா, எடுத்து கேள்வி கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் இருந்தா
சமத்துவம் பேசுற கட்சி தானே நீ. அப்ப இவனுக்கு இந்த கொத்தடிமைக்கு இருநூறு ரூபாயும் வெளிநாட்டு ஆட்டக்காரனுக்கு நாலாயிரம் ரூபாயும் கொடுக்கறனாக்க அப்ப சமத்துவமின்மை இந்த கட்சியில இருக்குது. இனிமே நீ சமத்துவத்தை பத்தி பேசக்கூடாது.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இவ்வளவு நாள் உள்ளூருக்குள்ளதான் விளம்பரம் பண்ணிட்டு இருந்தீங்க, ஆனா இப்ப நாடு விட்டு நாடு கூட விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஏன்டா அப்படி இருக்கீங்க, ஏன்டா அப்படி இருக்கீங்க?
ஆப்பிரிக்கா வரைக்கும் இவர் தெரிஞ்சிருக்காராம். இந்த பக்கத்து ஸ்டேட்டை தாண்டி போனாலே செருப்பால் அடிச்சாங்க. மு மு க stalin ஒரு புகைப்படத்தை போட்டு கர்நாடகாரெல்லாம் காவிரி பிரச்சனையில செருப்பால் அடிச்சிட்டு இருந்தாங்க. இந்தியாவை தாண்டினா இவரை யாருன்னே தெரியாது. வட இந்தியா பக்கம் போனாக்க ஸ்டாலின்னா யாருன்னே தெரியாது. அப்பேற்பட்ட ஆளை வச்சுக்கிட்டு சர்வதேச அளவுல போயிட்டு இவர் போய் அப்படியே பெருசா கிழிச்சு விட்டாரு, பழங்குடியின மக்களுக்கு செஞ்சு அப்படியே அறுத்து தள்ளி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்க கொண்டு போய் ஆப்பிரிக்காவுல கொண்டு போய் இவருக்கு வாழ்த்து தெரிவிக்க வைக்கிறானோ இந்த கொத்தடிமைங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனானா. ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்கவே வக்கில்லையா, அவனுக்கு எண்பது பொண்டாட்டி கட்டுச்சான்.
என்ன
ஒரு சின்ன குட்டி கதை
சொல்லிட்டு கிளம்பு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
உள்ளூர்ல இருக்கக்கூடிய மருத்துவர், செவிலியர், ஆசிரியர் பெருமக்கள், மீனவர்கள், மாணவர்கள், இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாரும் இந்த ஆட்சியை கழுவி கழுவி ஊத்துறான்.
நீ ஓட்டு போட்டா நாண்டுகிட்டு சாவுங்கய்யா. திமுக தானே ஓட்டு போட்ட, நீ நாண்டுகிட்டு சாவுங்கிற. ஒரு கொட்டாய் போட முடியல, நெல்லெல்லாம் முளைச்சிட்டு இருக்கு. திருட்டு அயோக்கிய போல திராவிட மாடல் ஆட்சியா? திராவிட மாடல் ஆட்சி. ஒரு கொட்டாய் போட்டு நெல் வைக்க முடியல, அப்பனுக்கு சில பேனாவில நூறு கோடியில நட்டு வைக்கிறான். என் கூவத்துல கொண்டு வைக்க வேண்டியானே.
அங்கிட்டு அங்கிட்டு அப்படியே கட் பண்ணிட்டு வாங்க.
எல்லாம் நெல்லெல்லாம் நெல்லெல்லாம் தண்ணியில கிடக்கு. திருட்டு அயோக்கிய போயிடும் மாடல் ஆட்சியா? ஏதாவது
ஓ, இது ஒரு ஆட்சி. எண்பது வயது மூதாட்டி பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறா. எண்பது வயது வயதான பெரியோர்கள் வந்து வீட்டுக்குள்ள புகுந்து படுகொலை செய்யப்படுறாங்க. நீதிமன்ற வாசல்ல கூலிப்படை வந்து கொலை செய்கிறது. தமிழ்நாட்டுடைய முக்கியமான அரசு கட்சியின் தலைவர்கள் இங்கே கூலிப்படையால் படுகொலை செய்யப்படுறாங்க. தொடர்ச்சியான விபத்துகள் நடைபெறுகிறது. மதுவால் ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகம் சீரழிந்து கிடக்கிறது. பல ஊர்களில் கோடையை சமாளிக்க முடியுமா தண்ணீர் இன்றி மக்கள் காலி குடங்களோடு காத்து கிடக்காங்க. தமிழ்நாடு முழுமைக்கக்கூடிய பள்ளிகளில் இந்த ஆண்டு சேர்க்கை குறைவாக மாறி இருக்கிறது. தமிழ் பள்ளிக்கூடங்களில், அரசு பள்ளிக்கூடங்களில் மாணவருடைய சேர்க்கை குறைகிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க எந்த துறையும் சரியா இல்லை. பால் உற்பத்தி இல்லை, ஆந்திர மாநிலத்திலிருந்து வாங்கிட்டு இருக்கான். கால்நடைத்துறையோ போக்குவரத்துறையோ இல்லை வந்து பள்ளிக்கல்வித்துறையோ சுற்றுலாத்துறையோ எந்த துறையும் சரியாக இல்லை. எந்த விதமான நலத்திட்டங்களையும் தமிழ்நாடு அரசு ஒழுங்கா உருப்படியா மக்கள் போய் சேர்க்கல. இலவச பேருந்து, பெண்களுக்கு உரிமை தொகை, மகளிருக்கு உரிமை தொகை, மாணவருக்கு உரிமை தொகை, இந்த நாளை வச்சு ஓட்ட பறிச்செல்லாம் நினைச்சிட்டு இருக்கிற இந்த கும்பல் புதுசு புதுசாக இது போன்ற காணொலிகளை போட்டு இந்த ஆட்சி நல்லாட்சி என்று காட்ட பார்க்கிறது. இன்னும் பத்து மாசத்துல இந்த ஒட்டுமொத்த ஆட்சி எவ்வளவு கேவலமான ஆட்சியா இருந்திருக்கிறது என்பது மக்கள் தீர்ப்பளிக்க போறாங்க.
ஆறு மாசமா நான் தேடிக்கிட்டு இருந்தவன் வர்றான். அண்ணமாக்கியம் அந்த வீச்சுறவள சத்தம் இல்லாம குடுமா.
இவனை தான் நானும் தேடிட்டு இருந்தேன்.
சீக்கிரம் ஏ புள்ள பூச்சி, வெட்டருவா welcome எல்லாத்தையும் ரெடி பண்ணு. ஆளுகளை பூரா ஆயுதங்கள வர சொல்லு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.